இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாள்ல போர் நிலவரம் பற்றி வந்த முக்கியமான தகவல்களை பற்றி பார்க்கலாம். முதல் விஷயமே, ஜனாதிபதி அவர்களுக்கு இறுதி ஊர்வலம் நடந்து கொண்டிருக்கு. அந்த இறுதி சடங்குல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஹமாஸ் தலைவர்கள் எல்லாம் பங்கு பெற்றிருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு பெரும் கேள்விகள் இருந்து கொண்டிருக்கு. இந்த காசா போர்ல ஈரான் வந்து பெரும் பங்காற்றி கொண்டிருக்காங்க. அதுலயும் இப்ராஹிம் ரைசி அவர்களும் மறைந்த அப்துல்லா அவர்களும் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு முக்கியமான நிறைய விஷயங்களை வந்து வழி நடத்தியிருக்காங்க. அவர்களுக்கு சப்போர்ட்டா தான் என்ன பண்ணிருக்காங்க, ஹவுதிக்கள், ஹிஸ்புல்லான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கலந்துருக்காங்க. ஈரானும் ஈரானை சேர்ந்த அந்த ஈரான் ஆக்சிஸ் நாடுகள்லாம் வந்து ஒன்றிணைத்ததே அவர்கள் தான். அதனாலதான் வந்து இவ்வளவு தாக்குதல்கள் சிரியால இருந்து ஈராக்ல இருந்துலாம் வந்து வந்து கொண்டிருக்குது. இந்த நிலையில இவர்கள் இறந்திருக்காங்களே, இனி வந்து இது என்ன ஆகும் அப்படிங்கக்கூடிய ஒரு பெரும் கேள்வி இருந்து கொண்டிருந்துச்சு. இருந்தாலுமே வந்து இந்த சமயத்துல ஹமாசுடைய தலைவர் வந்து இறுதி சடங்குல கலந்து கொண்ட போது அங்க வந்து உரை நிகழ்த்தியிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து அனுமதி கிடைக்கல, ஆனாலும் வந்து ஹமாசுடைய தலைவர்களுக்கு பிரத்யேகமாக வந்து அனுமதி கொடுத்திருக்காங்க. அந்த உரை நிகழ்த்த போனப்ப அங்கிருந்த ஈரானிய மக்களே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, பாலஸ்தீனத்துக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க. அதெல்லாம் ரொம்பவே வந்து நெகிழ வைக்கக்கூடிய தருணங்களாக இருந்திருக்கு. அந்த சமயத்துல வந்து ஹமாசுடைய தலைவர் வந்து உரையாற்றும் போது இப்ராஹிம் ரைசி அவர்களும் அப்துல்லா அவர்களும் என்னெல்லாம் வந்து பாலஸ்தீனத்துக்காக செய்தாங்கன்னு சொல்லிட்டு, இனிமேலும் நீங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லி உரையை முடிச்சிருப்பாரு. அதை பின்தொடர்ந்து பார்த்தா இப்ப யார் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சராக தற்காலிகமா இருக்காங்களோ அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஹமாசுடைய தலைவர்கள் எல்லாத்தையுமே ஒன்றிணைத்து அவங்களோடு பேசக்கூடிய ஒன்றிணைத்து அவங்களோட எல்லாம் வந்து உரை நிகழ்த்தக்கூடியது மாதிரியான ஒரு இமேஜ் வெளிவந்திருக்கு. அதுல ஒசாமா ஹம்தான் இருக்காங்க, இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இருக்காங்க, இன்னும் நிறைய தலைவர்கள் இருக்காங்க, ஒரு 15 பேர்லாம் இருக்கிறாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து அவங்களுடைய ஆதரவை வந்து தெரிவிக்கிறாங்க. அதாவது ஈரானை பொறுத்தளவுக்கு பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையணும் அப்படிங்கிறது அவங்களுடைய அரச கொள்கையிலேயே ஒன்றாக இருக்குது. இது வந்து ஒரு தனி மனிதருடைய விருப்பம் கிடையாது. இப்ராஹிம் ரைசி தான் வந்து இதை செஞ்சாரு, அதோட முடிஞ்சிருவோம். அதே மாதிரி அப்துல்லா இதை செஞ்சாரு, அதோட முடிஞ்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம இதெல்லாம் வந்து அயத்துல்லா கொமேனி அவர்களே வந்து சொல்றாங்க. அவங்களுடைய அரசு கொள்கையா வச்சிருக்காங்க. யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்றது அப்படிங்கிறதும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைகிற வரையும் நாங்க உறுதுணையா இருப்போம் அப்படிங்கிறதும் அவர்கள் வந்து காலாகாலமாக வந்து செய்து வரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அதை தான் நாங்க இனிமேலும் செய்ய போறோம் அப்படிங்கிறதை வந்து அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்காங்க. என்னதான் இப்ராஹிம் ரைசி அவர்கள் இறந்தது ஒரு இழப்பாக இருந்தாலும் சரி, அதனால பாலஸ்தீன விஷயத்திலேயோ அப்படி இல்லாட்டினாலும் இந்த பக்கம் வந்து ஈரான் விஷயத்திலேயோ வந்து அவர்களுடைய வளர்ச்சியில எந்த ஒரு தடையும் ஏற்படாது. நாங்க அதை விட வேகமா தான் வருவோம். இதுக்கு முன்னாடி அவர்கள் சுலைமானி அவர்கள் வந்து இறந்திருந்தாங்க. அவர்களை கொன்னதே அந்த இஸ்ரேல் பயங்கரவாதிகள் தான். அப்ப என்ன நினைச்சாங்கன்னா, இதோட முடிஞ்சு ஈரானு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அவர்களையும் மிஞ்சக்கூடிய அளவுக்கு யார் இருந்தா இப்ராஹிம் ரைசி அவர்கள்லாம் இவங்கெல்லாம் இருந்து மேற்குலகத்துக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து கொண்டிருந்தாங்க. அதே போலதான் இன்னி யார் வராங்களோ அவங்களும் கண்டிப்பாக இவர்களுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக இருப்பாங்க அப்படிங்கிறத எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு அதை உறுதியும் படுத்தியிருக்காங்க. அடுத்து ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம்னு சொன்னா, நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், ஸ்பெயின் வந்து தனி நாடாக பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறாங்க. அதே மாதிரி நார்வே, இந்த மாதிரி நிறைய ஒரு லிஸ்டே சொன்னோம். இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ஐரோப்பிய யூனியன்ல இருந்து அந்த ஒன்றிய மன்றத்துடைய தலைவர் வந்து சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து ஐரோப்பியன் யூனியன்ல இருந்து நாங்க வந்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிறோம். எங்களுக்குள்ள எதுல கருத்து வேறுபாடு இருக்குன்னா எந்த தேதியில வந்து அங்கீகரிக்கிறோம் அப்படிங்கறதான் வந்து வித்தியாசம் இருக்கோ தவிர, நாங்க ஒரு தேதியில அறிவிப்போம், இன்னொரு நாடு வந்து இன்னொரு தேதியில அறிவிக்குமோ தவிர மற்றபடி அறிவிக்கணுமா வேணாமாங்கிறதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்க எல்லாருமே என்ன பண்றோம், பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஏற்றுக்கொள்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பெரிய மாற்றம் பாருங்க. 35,000 பேர் இறந்துட்டு இருக்காங்கன்னு தான் ஒரு பக்கம் பேசிட்டே இருப்பாங்க. இஸ்ரேலோட மோதனா இப்படிதான்லாம் வந்து இன்னுமே வந்து சொல்லக்கூடியவர்கள் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு நாடுகள் அனைத்துமே வந்து அவர்களுக்கு எதிராக திரும்பி இருக்கு. அதனுடைய வெளிப்பாடுதான் இதெல்லாம். யாரெல்லாம் வந்து இவங்கெல்லாம் என்னைக்காவது பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரத்தை கொடுத்துருக்காங்கன்னா கொடுத்ததே இல்லை. இன்னைக்கு எல்லாரும் வழின்னு வந்து கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் அங்க என்ன நடக்குதுன்னு தெரியுது. அதனாலதான் ஹமாஸ் தலைவர்கள் தொடர்ந்து என்ன சொல்றாங்க, நாங்க 35,000 மக்களை வந்து தியாகம் செய்திருக்கோம், அவர்கள் வந்து மரணிக்கப்படல, விதைக்கப்பட்டிருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த சுதந்திரத்துக்காக அவங்களுடைய இன்னுயிரை தியாகம் செய்தவர்கள்னு சொல்றாங்க. நேரடியாக களத்துல இறங்கி சண்டை போட்டு அதுக்கப்புறம் உயிர் விடுறதா வந்து சுதந்திரத்துக்காக போராடினதுன்னு ஆகாது. அந்த சுதந்திரத்துக்காகத்தான் அந்த மக்கள் வந்து அவ்வளவு கொல்லப்பட்டிருக்காங்க. அதனுடைய பிரதிபலனாகத்தான் ஒன்னொன்னும் வந்து வெளிவந்து கொண்டிருக்குது. இஸ்ரேல் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா கதறிட்டு இருக்காங்க. அங்கிருந்துலாம் தூதரகத்தை பின்வாங்குங்கன்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்து தூதரகத்துல இருந்த ஆட்கள்லாம் இஸ்ரேல் தூதரகம்லாம் அங்கிருந்து பின்வாங்கப்பட்டுட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து இஸ்ரேல் காண்டுல இருக்கு. ஒரு காலத்துல இஸ்ரேல் சொல்ற பேச்சை மட்டுமே கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி நிலைமை இல்லை. அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும்லாம் பயந்து யாரும் எந்த ஒரு முடிவையும் எடுக்கலைங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். அதே போல அடுத்து கொலம்பியால இப்ப தேர்தல் வந்துச்சு சமீபத்துல. வந்த போதே வந்து அங்க இருந்த கேண்டிடேட் என்ன வச்சாங்க தெரியுங்களா, நான் வந்து ஆட்சிக்கு வந்தா பாலஸ்தீனத்தை சப்போர்ட் பண்ணுவேன், ஏன்னா அங்க இருந்தது இஸ்ரேல் ஆதரவாளர்களாக இருந்தாங்க. நான் வந்து என்ன பண்ணுவேன், ஆட்சிக்கு வந்தா பாலஸ்தீனத்தை சப்போர்ட் பண்ணுவேன், தனி நாடாக அறிவிப்பேன்னு சொல்லியிருந்தாரு. அதுதான் அவருடைய என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அஜெண்டாவா வச்சிருந்தாரு. இப்ப பார்த்தா ஆட்சிக்கு வந்திருக்காரு. சொன்ன மாதிரி என்ன பண்ணிட்டாருன்னா இஸ்ரேலோடு எல்லா உறவையும் துண்டிச்சு பாலஸ்தீனத்துக்கு தங்களுடைய ஆதரவை காமிச்சிருக்காங்க. தனி நாடாக அவங்களும் அங்கீகரிக்கிறாங்க. எவ்வளவு பெரிய மாற்றம் பாருங்க. இன்னைக்கு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு கொடுத்தாதான் ஆட்சி அப்படிங்கிற அளவுக்கு கொலம்பியாலே வந்திருக்குன்னா உலக நாடுகளே இன்னைக்கு அவங்களதான் பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஜனாதிபதி என்ன சொல்றாருன்னா, கொலம்பியாவுடைய ஜனாதிபதி ரமலா பகுதி இருக்குல்ல வெஸ்ட் பேங்க்ல, அங்க வந்து கொலம்பியாவுடைய தூதரகத்தை நாங்க அமைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு நல்ல செய்தியை வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. காசால வந்து கொலம்பியாவுடைய தூதரகம் ஏற்கனவே இருக்கு. வெஸ்ட் பேங்க்ல இப்ப என்ன பண்றாங்க, இவர் வந்து இவருடைய தலைமையில இவர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அமைக்கிறாங்க. அப்படின்னா வாக்களித்த விஷயத்தை அவர் நிறைவேற்றி கொண்டிருக்காரு. அதே போல அடுத்த செய்தி, அதுவும் ஒரு நல்ல செய்தி. இன்னைக்கு நிறைய நல்ல செய்திகள் தான் வந்திருக்குன்னு சொல்லலாம். இப்ராஹிம் அன்வர் அவர்கள், இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மலேசியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடியவங்க. அவங்களதான் கொஞ்ச நாளா டார்கெட் பண்ணிட்டே இருக்கிறாங்க இந்த இஸ்ரேல் ஆகட்டும் இந்த மேற்கத்திய ஊடகங்களாகட்டும். நாமளே வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி இவரை பத்தி பேசியிருப்போம். என்ன பண்ணியிருப்பாங்க, இவரை வந்து பேட்டி எடுக்கிறேங்கிற பேர்ல வந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் போகும்போது நீங்க தீவிரவாதத்துக்கு ஆதரவு தரீங்களே, ஹமாஸ் கூட வந்து தொடர்புல இருக்கீங்கன்னு சொல்லிட்டு குறுக்கேத்தமான கேள்வியாவே கேட்டுட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கு அவர் சொல்லியிருப்பாரு, நாங்க அவங்க செய்யக்கூடிய எந்த விஷயத்திலயும் பின்னாடி இல்லை, அவங்க வந்து எங்கள்ட்ட இருந்து எந்த ஒரு உதவியும் வாங்கல, நாங்க பாலஸ்தீனத்தை தனிநாடாக வந்து ஏத்துக்கிறோம், அவங்களுடைய சுதந்திரத்துக்கான முயற்சி நியாயமானதான்னு சொல்லியிருப்பாரு.
இப்பவும் பாத்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணிருக்காங்க, கத்தார்ல வந்து கடந்த வாரம் வந்து ஹமாஸ் தலைவர்களை வந்து சந்தித்து பேசியிருக்காங்க. அதை குறித்தும் வந்து நிறைய சர்ச்சைகள் ஏற்படுத்துறாங்க. ஏற்படுத்தும் போது மலேசியாவுடைய பிரதமர் என்ன சொல்றாருன்னா, நாங்க ஹமாஸோடு வந்து தொடர்புல இருக்கிறோம், அவங்களுக்கும் எங்களுக்கு ஒரு நல்ல உறவு இருக்குது அப்படிங்கிறது புதுசு கிடையாது, அதை ஏன் நீங்க பெருசுபடுத்துறீங்க? நாங்க 7 தசாப்தமாக அவங்கள பார்த்துட்டு இருக்கோம். 7 தசாப்தம்னா 70 வருஷமாக நாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதாவது 1948 முதல் நக்பால இருந்து இதுவரையும் வந்து 7 நக்பாவாக அவர்களோடு தான் நாங்க பயணித்து கொண்டிருக்கோம். அவர்களுக்கு நாங்க ஆதரவு தான் அப்படிங்கிறதை எதை கொண்டும் மறைக்க முடியாது. அது தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அவர்களோடு நாங்க தொடர்புல இருக்கிறோம், அவங்களுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நட்பு இருக்குது, ஹமாஸ் தலைவர்களோடு நாங்க பேச்சுவார்த்தையில இருக்கோம் அப்படிங்கிறதுலாம் ஒன்றும் புது விஷயம் இல்லையே, அதை எதுக்கு இப்ப நீங்க என்ன பண்றீங்க, பெருசுப்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு மலேசியாவுடைய ஜனாதிபதி அவர்கள் கேட்டிருக்காங்க. அதோடு சொல்லியிருக்காங்க, நீங்கெல்லாம் வந்து என்ன பண்ணக்கூடாது, எங்க விஷயத்துல வந்து நாங்க என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இவங்களுக்கு பிடிக்கலைன்னா இவங்களுக்கு பிடிக்காதவங்கள்ட்ட யாருமே பேசக்கூடாதுங்கிற மாதிரி இஸ்ரேலும் அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளும் இந்த வேலையை பண்றாங்க. இஸ்ரேலும் அமெரிக்காவும் நடந்து கொண்டிருக்குது. அதுலயும் அவர் சொன்ன ஒரு வார்த்தையை நம்ம கவனிக்கணும். 70 ஆண்டுகளாக நாங்க அவங்களோட இருக்கோம்னு சொல்றாங்க. எல்லாரும் பாத்தீங்கன்னா இவங்க எதுக்கு போய் அந்த நோவா ஃபங்க்ஷன்ல போய் அடிச்சாங்க, அதனாலதான் அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா, சும்மா இருந்த யாரையும் போய் நோவா ஃபங்க்ஷன்ல உள்ள போந்து பிணை கைதிகளெல்லாம் தூக்கிட்டு வரல. 70 வருஷமா இவங்களை அடிமைப்படுத்தி இவங்க நாட்டுக்குள்ள புகுந்து இவங்களுடைய இடத்துல புகுந்து மக்களை வந்து ஆயிரக்கணக்கான பேரை தூக்கிட்டு வந்து ஜெயில போட்டு வச்சிருக்காங்க. அதை தான் வந்து எதிர்த்து என்ன பண்ணாங்க, நோவா ஃபங்க்ஷன்ல போனாங்க. என்னைக்காவது ஒரு நாள் உள்ள போனாதான் அந்த விஷயத்தை செய்ய முடியும். அதற்கு ஒரு ட்ரைனிங் எடுக்கிறாங்க இவங்க. 10 வருஷமா பிளான் போட்டு இப்படிலாம் நம்ம செய்ய போறோம்னு சொல்லிட்டு எல்லா பயிற்சியும் எடுத்துட்டு உள்ள போறாங்க. அந்த நாள் தான் அந்த நோவா ஃபங்க்ஷன். அதை விட்டுட்டு இவங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. இவங்க தனி அவங்க தனி, அவங்க பாட்டு அவங்க வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. திடீர்னு உள்ள போய் ஹமாஸ் என்ன பண்ணிட்டாங்க, பிணைக்கதியை தூக்கிட்டு வந்துட்டாங்கன்னா யாராவது அப்படி செய்வாங்களா? முட்டாள்தனமாக இன்னும் பேசி கொண்டிருக்கிறாங்க. இதுவரையும் 220 நாளையும் கடந்து போச்சு. நோவா ஃபங்க்ஷனை பத்தி இப்ப கூட ஞாபகப்படுத்திட்டே இருப்பாங்க. அப்பப்ப வந்து நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கொஞ்சம் கூட ஒண்ணுமே பாலஸ்தீனத்தை பத்தி இஸ்ரேலை பத்தி வரலாறே தெரியாது. பாலஸ்தீனத்துடைய பெரும் பகுதியை வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேலாக மாத்தி வச்சிருக்கிறது அந்த அயோக்கியங்கள் தான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா இத்தனை வருஷமா 1948ல இருந்து சண்டை அப்படிங்கிற பேர்ல அப்பப்ப வருவாங்க, தாக்குவாங்க, ஒரு ஏரியாவை புடிச்சிட்டு போய் பேசாம உட்காந்துப்பாங்க, அப்படியே தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த தடவை கூட அப்படிதான் வந்து வடக்கு காசாவை புடிச்சிட்டு போய் பேசாம உட்காந்துக்கலாம்னு பாக்குறாங்க. ஆனா அதுக்கெல்லாம் வந்து சான்ஸே இல்லை. எவ்வளவு அழிச்சிருக்காங்க மக்களை, எத்தனை கட்டிடங்களை அழிச்சிருக்காங்க, இவ்வளோ உலகமே பார்க்கும்போது சோறு தண்ணி கொடுக்காம இவங்களை வச்சிருக்காங்க, என்னென்ன காரியம் பண்ணிட்டு இருக்காங்க. இதே உலகத்துக்கே அந்த விஷயங்கள்லாம் வராதப்ப இதை விட கொடுமையாக நடந்திருக்கும் அப்படிங்கிறத கூட கொஞ்சம் கூட சிந்திக்கிறதே கிடையாது. அதுதான் அந்த மலேசியா பிரதமர் சொல்லியிருக்காரு, நாங்க 70 ஆண்டுகளாக அவர்களோடு இருக்கிறோம், ஒவ்வொரு நக்குபாலையும் நாங்க பார்த்துட்டு தான் வரோம், அவங்களோடது சுதந்திர வேட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களது சுதந்திரத்துக்கான முயற்சின்னு இருக்காங்க. பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய போராளிகளையும் பாலஸ்தீன மக்களையும் குறை சொல்பவர்கள்லாம் வந்து சுதந்திர வாழ்க்கையை அனுபவித்து கொண்டு அதனுடைய அருமை தெரியாதவர்களாக இருக்காங்க. அந்த கஷ்டங்கள் அவர்களுக்கு வந்தா மட்டும்தான் தெரியும். ஒரு நாட்டுக்கு அடிமையா இருக்கும்போது எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா? இப்ப மட்டும் கிடையாது, எப்பயுமே இவர்களுக்கு தேவையான உணவு ட்ரக்குகளை வந்து உள்ள விட்டதே இல்லை. தினமுமே 400 ட்ரக்குகள் தேவைப்படுது பாலஸ்தீனத்துக்கு. ஆனா போரே இல்லாம நல்லா இருந்த போதே 250 ட்ரக்குகள் தான் உள்ள விட்டுருக்காங்க. இவங்களுக்கு என்ன வேணுங்கிறதை கூட பக்கத்து நாட்டுக்காரன் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தா யாராலையும் பொறுக்க முடியாது. நம்ம வீட்டுக்குள்ள யார் வரணும், நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதை பக்கத்து வீட்டுக்காரன் தான் முடிவு பண்ணுவான்னு சொன்னா யாருமே பொறுக்க மாட்டாங்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் சண்டைக்கு போக தான் செய்வாங்க. அப்படி போன சண்டை தான் அந்த அக்டோபர் 7. அடுத்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தா ICJல வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, சவுத் ஆப்பிரிக்கா வழக்கு போட்டிருந்தாங்க. எதுக்குன்னா ரஃபால வந்து இப்படி தாக்குதல் நடத்துறாங்களேன்ட்டு. இதை பற்றிய தீர்ப்பு இன்னைக்கு வர வேண்டியதாக இருக்கு. தீர்ப்பு என்னவா வரும்னா கண்டிப்பா வந்து ரஃபால தாக்குதல் செய்ய வேண்டாம், நிறுத்துங்கன்னு தான் வரும். ஆனா இதை கண்ட்ரோல் பண்ணுவாங்களா? ஆனா இதுல ஒரு பெரும் கேள்வி இருக்கு. இதை வந்து இஸ்ரேல் ஃபாலோ பண்ணுவாங்கன்னா கண்டிப்பா ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ICJ வந்து தீர்ப்பு கொடுத்துரும். ஆனா தீர்ப்பு என்ன வந்தாலும் இஸ்ரேல் வந்து நடத்தாது. இதுக்கு முன்னாடியே போர் செய்யறதை பத்தி வரும்போது போரை நிறுத்துங்க, அவர்களுக்கு மனிதாபிமான உதவிகள் செய்யுங்கன்றாங்க. செஞ்சுட்டு இருக்காங்களான்னா ஒண்ணுமே செய்யல. அதை ஏதாவது பண்ண முடிஞ்சா ICJ கேட்டா அதுவும் முடியல. அந்த மாதிரிதான் வந்து தீர்ப்பு ரஃபால போரை நிறுத்துங்கன்னு தான் வரும். ஆனா இவங்க பின்பற்றுவாங்களா அப்படிங்கிறது அது பெரும் கேள்விக்குறிதான். இறுதியா தாக்குதலை பத்தி பார்க்கும்போது ஆர்எட்ஸ் பத்திரிகை, அதாவது இஸ்ரேலுடைய பத்திரிகையிலே சொல்றாங்க, 30 பேர் இந்த 2 நாள்ல படுகாயம் அடைந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க 30ன்னு சொல்லிட்டாவே அதை நம்ம என்ன பண்ணணும், 10 மடங்கா இருக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவங்க இவ்வளோலாம் வந்து கணக்கே சொல்ல மாட்டாங்க. பார்த்தாங்க 20 பேர் இறந்தாங்கன்னு சொன்னாங்க, 30 பேர் காயமடைந்தாங்கன்னு சொன்னாங்க. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, 2 நாள்ல வந்து 30 பேர் வந்து காயமடைந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு காயமடைந்தவங்களுடைய லிஸ்ட்டை மட்டும் சொல்லி இவங்க வந்து கணக்கை முடிச்சுப்பாங்க. ஆனா அங்க போர்களை கண்காணிக்கக்கூடியவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, வாரம் முழுவதும் அப்ப என்ன நடந்துச்சோ இந்த போர்ல அது வந்து இப்போ ஒவ்வொரு நாளும் நடந்துட்டு இருக்குது. தினமுமே நூத்துக்கணக்கான இஸ்ரேலிய ராணுவம் அங்க இறந்து கொண்டிருக்காங்க. ரஃபா அவங்களுக்கு கல்லறையாக மாறிக்கொண்டிருக்குன்னு சொல்றாங்க. அதுலயும் சலாவுத்தீன் பகுதியில மட்டுமே கடந்த 24 மணி நேரம் கடுமையான சண்டை போயிருக்கு. அங்க பெரும் இழப்பை இஸ்ரேல் ராணுவம் சந்திச்சு கொண்டிருக்கு. ஏராளமான மெர்கவாக்கள், போர் வாகனங்கள், அது இல்லாம இஸ்ரேலிய ஜியோனிச படைகள்னு சொல்லி அழிக்கப்பட்டு கொண்டே வராங்க. பகுதியிலையும் அதே மாதிரி ஜவாலியா பகுதியிலையும் அங்க பக்கத்தால இருந்த ஹபீபி அப்படிங்கக்கூடிய கட்டிடத்துக்கு பக்கத்தால 4 மெர்கவா டேங்குகளை வந்து யாசின் ஏவுகணை வைத்து தாக்கியிருக்காங்க. முக்கியமா வடக்கு காசால தான் வந்து படைகளை களமிறக்கி ஹமாஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அங்கதான் வந்து கூட்டம் கம்மியா இருக்கு, நம்ம தாக்குதல் செய்யறதுக்கு சௌரியமா இருக்கும்னு சொல்லிட்டு போட்டு துவைச்சு எடுத்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதே போல ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல பார்த்தா இஸ்ரேல் என்ன சொல்லிட்டு இருந்துச்சுன்னா, லிட்டானி நதி பகுதியிலிருந்து அப்படியே நாங்க பின்னாடி கொண்டு போவோம் 7 கிலோமீட்டர்லாம் வந்து சவால் விட்டாங்க. ஆனா கடைசியில இப்ப என்ன ஆயிட்டாங்கன்னா, இவங்க தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, பின்னாடி வந்திருக்காங்க. பார்டர்ல இருந்து ஒரு 7 கிலோமீட்டருக்கு இஸ்ரேல்ல வந்து பார்த்தா இப்ப வடக்கு இஸ்ரேல்ல மக்களே இல்லை. அங்க இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே பின்வாங்கப்பட்டிருக்கு. எல்லாருமே அந்த குடியிருப்புகளை விட்டுட்டு உள்ளக்குள்ள வந்து இஸ்ரேலுக்குள்ள புகுந்திருக்காங்க. இஸ்ரேல்ல தான் அவங்க வந்து தஞ்சம் புகுந்து அங்கதான் தங்க வச்சுட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு கூடாரம் அமைத்து அவங்கள அகதிகளாக ஆக்கி வச்சிருக்காங்க. இவங்க வந்து தெற்கு லெபனான வந்து சொன்னாங்க அகதிகள் ஆக்குவோம், காசாவை போல் ஆக்குவோம்.
போண்டாங்க, பத்தாவது ஹிஸ்புல்லாவை பின்வாங்க வைப்போனாங்க. எதுவுமே செய்யாம இவங்க இன்னைக்கு பின்வாங்கியிருக்காங்க அப்படிங்கக்கூடிய செய்தி தான் இப்போது வெளியே வந்திருக்கு. அதுலயும் அந்த பகுதியில மட்டுமே 3 லட்சம் மக்களுக்கு மேல காலியாயிருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில நம்ம சந்திப்போம்.